டிசம்பர் 10 அன்று நடைபெறவுள்ள வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழுவிற்கு வருகை தரும் நாளைய முதல்வரே கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரே வருக வருக. அதிமுக இலக்கிய அணி மாநில இணைச் செயலாளர் டி சிவராஜ்.
தமிழகம் வளர்கிறது, தமிழ்நாடு வளர்கிறதுன்னு ஒரு கோஷத்தை முன்வைக்கிறாங்க. இவர்கள் தமிழ்நாடு என்று நினைப்பது உதயநிதி அண்ட் உதயநிதி அன்கோவை சொல்லுகிறார்களோ என்ற ஐயம் எழுகிறது. ஃபாக்ஸ்கான் நிறுவனம் வந்து 1.54 லட்சம் கோடி இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு தமிழகத்தில் அவங்க வந்து அனுமதி கேட்டு காத்திருந்தார்கள். ஓரிரு மாதங்கள் காத்திருந்தார்கள். காத்திருந்து விட்டு இவர்களிடம் சரியான சமீட்சை கிடைக்காததினால் இன்றைக்கு குஜராத் மாநிலத்திற்கு சென்று விட்டார்கள்.
பாஜக அரசு கூட மிரட்டி கூப்பிட்டுக்கலாம்ல சார் அங்கே?
அப்படி இருந்தால் இங்கே அப்போ அவங்க வந்து அப்ளிகேஷனே போட்டிருக்க மாட்டாங்க, டைரெக்டாக அங்கே போயிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு நேரடியாகவே அங்கே சென்றிருக்க முடியும். இங்கே வந்து கேட்டுட்டு அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. இவர்களுடைய அரசு வந்ததற்கு பிறகு ப்ராபபிலிட்டி இல்லை, ப்ரொபண்டன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்க. திகழ்தகவு இருக்கான்னு கேட்டிங்கன்னா 3 முறை மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்காங்க. மின்சார கட்டணத்தை அதிகமாக ஏற்றுறதும் சொத்து வரி, குப்பைக்கு வரைக்கும் வரி கொடுத்த சொல்லி போட்டாங்க. அப்போ இதையெல்லாம் கட்டுவதற்கு எப்படி நிறுவனங்கள் தயாராக வரும்?
சார், இப்போ மதுரையில் வந்துட்டு இந்த இதுவும் இல்லாமல் நிறைய நலத்திட்ட உதவிகள் திறந்து வச்சிருக்காரு.
இல்லை, நலத்திட்ட உதவிகள்ல என்ன பாலங்கள் திறந்திருக்காங்க? பாலங்கள்லாம் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. நலத்திட்டங்களை கொடுப்பது என்பது வேறு. இங்கே உங்களுடைய அரசுல ஊழல் என்ன மாதிரியான இருக்கிறது?
மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்துட்டால் தமிழகத்தை வந்து பாஜகவுக்கு வித்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது சொல்றாங்க.
எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, தவறு செய்வது அவர்கள், தமிழகத்தை காட்டி கொடுப்பது அவர்கள், அவர்கள் நம்மளை குற்றம் சாட்டுறாங்களேங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஈழப்பிரச்சனையாக இருக்கட்டும், ஈழப்பிரச்சனையில் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்சவங்க கேட்டால் தமிழ் கீழடி. தமிழர்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள். 9 அமைச்சர்களை வச்சிருந்தீங்களங்க. நீர்ப்பாசனத்துறையை வாங்கி அதை வந்து நீங்க அரசு இதில் வெளியிட வச்சிருக்கலாம்ல. உங்க கவர்மெண்ட் தானங்க இருந்துச்சு. 2007னா யாருடைய கவர்மெண்ட்டுங்க? 2004லேருந்து 2009 உங்க அரசு, 2009லேருந்து 2014 வரை 10 ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல மன்மோகன் சிங் அரசுல இருந்தீங்க. அந்த ஒரு காவிரி பிரச்சனையினுடைய அரசு இதழ கூட உங்களால் வெளியிட முடியாத சூழ்நிலையில இருந்தீங்கன்னா அப்ப என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்?
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் குறித்து பேசுவதற்காக அதிமுகவின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Kasinatha Bharathi நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். நேற்று மதுரையில் முதல்வர் வந்து நிறைய நலத்திட்டங்கள்லாம் திறந்து வச்சார். அதுக்கு முன்னாடி தமிழ்நாடு வளர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு முதலீட்டாளர்களுடைய மாநாட்டு ஒன்று நடத்தி கிட்டத்தட்ட 36,000 கோடிக்கு மேலே முதலீடு வந்ததாக சொல்லப்படுது. அதே போல் முதல்வரோட பேச்சில் இதுவரை திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததுலேருந்து 11.83 லட்சம் கோடி வந்து அந்நிய முதலீடு வந்திருக்கிறது. அதுபோல் 34 லட்சம் இளைஞர்களுக்கு அதாவது வேலைவாய்ப்பு உறுதி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்கிறாரு. எப்படி சார் பார்க்குறீங்க?
34 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருந்தா இவங்க ஓட்டு கேட்டு போக வேண்டாம், இவங்க வீட்டு முன்னாலே எல்லாரும் ஓட்டை கொண்டாந்து வச்சுக்கிட்டு நிற்பாங்க.
எம்ஜிஆர் படுத்துட்டே ஜெயிக்கலாம்.
33 லட்சம் 34 லட்சம்னு இது பண்ணிங்கன்னா இண்டு நாள் ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்குன்னு வச்சிங்கன்னா கூட ஏறக்குறைய 2 கோடி பேருக்கு குடும்பத்துக்கு ஒரு சுபிட்சம் பண்ணியிருக்கிறதா சொல்லி ஒரு பொய்யான கட்டுக்கதையை எப்படி தந்தையார் காலத்தில் அவிழ்த்து விடுவார்களோ அதே போல் கட்டுக்கதையை அவிழ்த்து விட்டிருக்கிறார். தமிழகம் வளர்கிறது, தமிழ்நாடு வளர்கிறதுன்னு ஒரு கோஷத்தை முன்வைக்கிறாங்க. இவர்கள் தமிழ்நாடு என்று நினைப்பது உதயநிதி அண்ட் உதயநிதி அன்கோவை சொல்லுகிறார்களோ என்ற ஐயம் எழுகிறது. வந்த ஓரிரு ஆண்டுகளுக்குள்ளரே அவர் குவைத்துக்கு போயிட்டு வந்து லூலு மால் வரப்போகுதுன்னு சொன்னார். வந்துச்சான்னு யாருக்கும் தெரியாது. என்ன ஏறக்குறைய வந்து டிஆர்பி ராஜா அவர்கள் 1020 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் பண்ணியிருக்கிறோம், கிட்டத்தட்ட 14 லட்சம் கோடிகளை நாங்கள் ஈர்த்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இவங்க கட்டுக்கதையாக சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அதை வெள்ளை அறிக்கையில் விடுங்கன்னு சொன்னால் அவர் வெள்ளை காகிதத்தை எடுத்து காட்டுறாரு. உண்மை அதுதான், பொய்யான ஒரு தகவலை சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் அதனுடைய உண்மையான இது. பார்த்திங்கன்னா வந்து இப்போ ஓரிரு மாதங்களுக்கு முன்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பாக்ஸ்கான் நிறுவனம் வந்து 1.54 லட்சம் கோடி, 1 லட்சம் கோடி ப்ளஸ் 54,000 கோடிகளுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவதற்கு அந்த செமிகண்டக்டர்கள் என்கின்ற இதை தயாரிப்பதற்கான ஆலைக்கு தமிழகத்தில் அவங்க வந்து அனுமதி கேட்டு காத்திருந்தார்கள். ஓரிரு மாதங்கள் காத்திருந்தார்கள். காத்திருந்து விட்டு இவர்களிடம் சரியான சமீட்சை கிடைக்காததினால் இன்றைக்கு குஜராத் மாநிலத்திற்கு சென்று விட்டார்கள் பாக்ஸ்கான் நிறுவனம்.
எதனால இல்லை கட்டமைப்புலன்னு சொன்னாங்களா, எதனால போகிறாங்க சார்?
அதே போல் பிஒய்சி, அதை தான் சொல்கிறேன். அதே போல் பிஒய்சி கார் நிறுவனம் ஏறக்குறைய 54,000 கோடி இன்வெஸ்ட் பண்ணுவதற்காக இருந்த பிஒய்சி கார் நிறுவனம் வந்து தற்போது தெலுங்கானா மாநிலத்திற்கு, ரேவந்த் ரெட்டி அவர்களுடைய தெலுங்கானா மாநிலத்திற்கு சென்று விட்டது. அதே போல் வந்து கோத்ரேஜ் நிறுவனம் 5000 கோடிக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது ஆந்திரா மாநிலத்திற்கு சென்று விட்டது. இவர்கள் எல்லோருமே சொல்லுகின்ற விஷயம் என்னவென்று சொன்னால், இவர்கள் சொல்லுகின்ற கொடுக்கல் வாங்கல், இவர்கள் கேட்கின்ற டிமாண்டை வந்து நம்மளால் கம்ப்ளை பண்ண முடியலை. அப்படி கட்டமைப்பு இல்லை.
தமிழகத்தில் கட்டமைப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க போகலை.
ஒன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இரண்டாவது இவர்கள் கேட்கின்ற கட்டிங்கையும் கமிஷனையும் கொடுக்க முடியாமல் தான் நாங்கள் மாறி போயிட்டோங்கிறது தான் அவர்கள். ஏன்னா ஓரிரு மாதங்கள் வெயிட் பண்ணவங்க தமிழகத்தில் செய்யாமல் ஆந்திரா இதுக்கு குஜராத் மாநிலத்திற்கு செல்ல 1.54 லட்சம் கோடி ஏறக்குறைய வந்து 50,000 1 லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துருக்க வேண்டிய, லட்சக்கணக்கான நபர்களுக்கு வேலை கொடுத்திருக்க வேண்டிய ஒரு நிறுவனம் எடுத்த எடுப்பிலே அவர்கள் குஜராத் மாநிலத்திற்கு சென்றிருந்தால் சரி, தமிழகத்திலே அனுமதி கேட்டு காத்திருந்து விட்டு 3-4 மாதங்களுக்கு மேல் காத்திருந்து விட்டு இங்கே இவர்கள் கேட்கின்ற விஷயங்கள் எல்லாம் தங்களால் கம்ப்ளை பண்ண முடியாதுன்னு போயிருக்கிறாங்கன்னா,
பாஜக அரசு கூட மிரட்டி கூப்பிட்டுக்கலாம்ல சார் அங்கே?
அப்படி இருந்தால் இங்கே அப்போ அவங்க வந்து அப்ளிகேஷனே போட்டிருக்க மாட்டாங்க, டைரெக்டாக அங்கே போயிருப்பாங்க. இப்போ உங்களுக்கு நேரடியாகவே அங்கே சென்றிருக்க முடியும். இங்கே வந்து கேட்டுட்டு அங்கே போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இங்கே ஏதோ இவர்கள் வைத்த டிமாண்ட் அங்கே சரியாக படியாத காரணத்தினால் அவர்கள் வந்து அங்கே போயிருக்காங்கிறதான் கமிஷன். அதுதான் இவங்க கேட்ட தொகையை அவங்களால செய்ய முடியாமல் அப்படி தான் இருக்க முடியும். இல்லைன்னா டைரெக்டாக அவங்க அங்கேயே போயிருந்திருக்க முடியும். செமிகண்டக்டர் தயாரிக்கிற நிறுவனம். இன்றைக்கி வந்து உலகம் முழுவதும் இன்றைக்கு அற்புதமான ஈர்ப்புள்ள ஒரே துறை வந்து செமிகண்டக்டர்ஸ். ஏன்னா அனைத்து செல்லிலிருந்து ஆரம்பித்து அனைத்து எலக்ட்ரானிக் இதுலேயும் வந்து இன்றைக்கி தேவைப்படுகின்ற ஒரு விஷயம். அதை விட்டு விட்டார்கள். இதை போல தமிழகத்தில் எதை கொண்டு வந்து விட்டார்கள்னு இவங்க மார்தட்டி கொள்கிறாங்கன்னு எனக்கு ஒன்றும் தெரியலை. அவன் எனக்கு தெரிஞ்சு வந்து இவங்க லட்சக்கணக்கான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுத்துருந்தா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சு உங்கள் ஊரில் எங்கே யாருக்காவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் நிச்சயமாக லூலு மால் வரல, எதுவுமே வரல. ஆனால் எதையுமே செய்யாமல் தான் ஏதோ செய்து விட்டது போல ஒரு மாய உலகத்திலே, உட்டோப்பியான்னு சொல்லுவாங்க, மாய உலகத்திலே இன்றைக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் சஞ்சரித்து கொண்டிருக்கிறாரோ என்ற ஐயம் எழுகின்றது. ஏன்னா எந்த விதமான முகாந்திரங்களும் உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்போ எங்கேயும் யாருக்கும் எதுவும் கொடுத்ததாகவோ, இன்றைக்கு தமிழகத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா போதைப் பொருட்களுடைய நடமாட்டம் மிக அதிகமாக இருக்கிறது. அதுதான் நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம். குறிப்பாக இவர்களுடைய அரசு வந்ததற்கு பிறகு ப்ராபபிலிட்டி இல்லை, ப்ரொபண்டன்ஸ் ஆஃப் ப்ராபபிலிட்டின்னு சொல்லுவாங்க. நிகழ்தகவு இருக்கான்னு கேட்டிங்கன்னா 3 முறை மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்காங்க. மின்சார கட்டணத்தை அதிகமாக ஏற்றுவதும் சொத்து வரி, குப்பைக்கு வரைக்கும் வரி கொடுத்த சொல்லி போட்டாங்க. அப்போ இதையெல்லாம் கட்டுவதற்கு எப்படி நிறுவனங்கள் தயாராக வரும்? அடுத்தது சட்டம் ஒழுங்கு, எங்கு சென்றாலும் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை சட்டம் ஒழுங்கு சந்தித்திருக்கிறது. நேற்றைக்கு முதல் நாள் கூட கும்பகோணம் பட்டீஸ்வரத்தில் 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவரை 11ஆம் வகுப்பு படிக்கின்ற 10-15 மாணவர்கள் நேற்றைக்கு அரசு செய்யப்பட்டு அவர்கள் வந்து சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு ஏறக்குறைய ஏற்கனவே ஆண்டுக்கு 1000 மணி 5000 கொலைகள் நடந்திருக்கின்றன. எடப்பாடியார் அவர்களுடைய வார்த்தைகளை சொல்வதாக இருந்தால் தங்கம் விலை நிலவரம் போகிற அன்றன்றைக்கு கொலை நிலவரம் இன்றைக்கு வெளியிடுகின்ற அளவிற்கு இன்றைக்கு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இருக்கிறது. இன்னமும் பார்த்தீங்கன்னா அவங்க சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் அவர்கள் இந்த அரசு வந்ததற்கு பிறகு 6900 சொச்சம் போக்சோ வழக்குகள், இளம் பெண்களுக்கு எதிரான சிறுமிகளுக்கு எதிரான போக்சோ வழக்குகள் 6900 சொச்சம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி 104 கோடி ரூபாய் நாங்கள் இழப்பீட்டு தொகையை கொடுத்துருக்கிறோம்னு பெருமையாக சொல்லிட்டாங்க. பெருமையாக சொல்லி தன்னுடைய அரசுக்கு இழுக்கை தேடி தந்து விட்டார்கள். இப்படி சட்டம் ஒழுங்கு சரியில்லாத சூழ்நிலையில் இங்கே எப்படி வெளிநாட்டிலிருந்து நிறுவனங்கள் இங்கே வந்து தொழில் முதலீடு செய்ய வரும்? சட்டம் எப்பயுமே வந்து தொழில் நிறுவனங்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஒன்று அதிகமான கட்டிங் கமிஷன் இருக்கக்கூடாது, அடுத்தது நீங்கள் வந்து பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுலேருந்து ஒவ்வொரு துறையாக அனுமதி வாங்குவது என்பது சிரமமாக இருக்கிறது என்று சொல்லி தான் விஷன் 2024 புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க. அனைத்து இதையும் ஒற்றைச்சாளர முறையில் ஒரே இதில் அப்ளிகேஷன் பண்ணாலே அத்தனை ஒரு 10 to 15 நிறுவனங்களுக்கான 15 துறைகளுக்கான அனுமதியை ஒரே இதில் கொடுக்கின்ற ஒற்றைச்சாளர முறையை வந்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொண்டு வந்தார்கள். இந்த முறையெல்லாம் மிகச்சரியாக இருந்தால்தான் நிறுவனங்கள் இங்கே வரும். முதல்ல சட்டம் ஒழுங்கு பார்ப்பாங்க, அடுத்து மின்சாரத்தை பார்ப்பாங்க, குப்பைக்கு முதற்கொண்டு நீங்கள் வரியை போட்டால் கமர்ஷியல் டாக்ஸை பார்ப்பாங்க. அத்தனையுமே இங்கே வந்து மிக அதிகமாக எக்ஸார்பிடண்டாக சொத்து வரி 150 மடங்கு ஏற்றிட்டீங்க. அவங்க இங்கே சொத்தை வந்து இன்வெஸ்ட் பண்ணி தான் வாங்கி ஆகணும். அப்போ அத்தனை முறைகளிலும் இங்கே பிரச்சனை இருப்பதனால மின்சாரமும் வந்து இவங்க கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா? ஏன்னா 2011 24 மணி நேரம் மின்வெட்டு இருந்தது உங்களுக்கு தெரியும். மின்வெட்டுக்குன்னு ஒரு அமைச்சரை வச்சிருந்த ஒரே துறை வந்து திமுக தான். அப்புறம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வந்து தான் வள்ளூர் மின் திட்டத்தை கொண்டு வந்து 2500 மெகாவாட்டை உடனடியாக கொண்டு வந்து போர்க்கால அடிப்படையில் கொண்டு வந்து பிறகு மின்மிகை மாநிலமாக தமிழகத்தை ஆக்கி காட்டினாங்க. 3 முறை ஏற்கனவே உயர்த்தியிருக்காங்க. ஆண்டுதோறும் உயர்த்துவதற்கான திட்டத்தையும் இவங்க வச்சிருக்கிறாங்க. அப்போ எப்படி இன்வெஸ்ட் பண்ண வருவாங்க? இதை தாண்டி இவங்க கேட்கிற கட்டிங் கமிஷனுக்கு கொடுக்க முடியாம தான் அவங்க வேறு மாநிலத்துக்கு ஓடுகின்றார்கள்.
சார், இப்போ தமிழ்நாடு வளர்கிறதுண்டா வெறும் இந்த 4.5 வருடத்துல மட்டுமே தமிழ்நாடு வளரல. சுதந்திரம் அடைந்த பிறகு தமிழ்நாட்டில் ஆட்சி அமைத்த அத்தனை ஆட்சிகளோட பங்கும் இதில் இருக்கு. அதிமுக, திமுக, காங்கிரஸ் இப்படி எல்லாருடைய பங்குல தானே தமிழ்நாடு வந்து ஒரு இதாக இருக்கு. ஆனால் இவங்க கிட்டத்தட்ட இந்த 4.5 வருட ஆட்சியில் மட்டும்தான் தமிழ்நாடு வளர்ந்ததா ஒரு கட்டமைக்கிறாங்க சார்.
அதாவது இது வந்து பொய்யான கட்டமைப்பை உருவாக்க முயற்சி செய்கிறார்கள் முதல்ல சொல்கிறேன். அடுத்ததாக வந்து பொருளாதார மேதை, இப்போ நோபல் பரிசு பெற்ற பொருளாதார மேதை அமர்த்தியா சென் வந்து தமிழ்நாடு தனிநாடாக இருந்திருந்தால் உலக வல்லரசாக மாறி இருக்குன்னு ஒரு கருத்தை சொல்லியிருக்கார், ஏற்கனவே சொல்லியிருக்கிறார். ஆனால் இதில் வந்து மிக அதிகமான ரைட்ஸை கிளைம் பண்ணுவதற்கு, உரிமையை கோருவதற்கான ஒரே இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். எப்படி வந்து மணியக்காரர்கள்னு சொல்லி ஒரு ஊர்லேயும் வந்து அந்த நிலச்சுவான்தார்கள் அந்த இதை முடிச்சுக்கிட்டு இருந்தாங்களோ, ஒரே நாள் இரவிலே 12,000 விவோக்களை உருவாக்கிய கிராம நிர்வாக அலுவலர்கள் என்கின்ற அத்தனை மணியார்களையும் நீக்கிவிட்டு கிராம நிர்வாக அலுவலர்களை கொண்டு வந்ததிலிருந்து, சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்ததிலிருந்து, விலையில்லா மடிக்கணினிகளை கொடுத்ததிலிருந்து, விலையில்லா ஆடு மாடுகள் கொடுத்ததிலிருந்து, மிதிவண்டி கொடுத்ததிலிருந்து, தாலிக்கு தங்கம் திட்டத்தை கொடுத்ததிலிருந்து, இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கின்ற விளிம்பு நிலை மக்களை இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் சொல்லுவாங்க பொது உடைமை சித்தாந்தம்னு சொல்லி. அப்படி என்றைக்கு அந்த பொது உடைமை சித்தாந்தத்தை கோருகின்ற கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் என்ன கோருகின்றனவோ அதை அத்தனையையும் நிகழ்கால அரசியலிலே சாதனையாக ஆக்கி காட்டியது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்து, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் காலத்திலிருந்து, அதனுடைய நீட்சியாக இன்றைக்கு எடப்பாடியார் காலத்திலும் 7.5% இடஒதுக்கீட்டின் மூலமாக பரோட்டா மாஸ்டருடைய மகன் MBBS படிக்கிறார். இன்றைக்கெல்லாம் கோடிக்கணக்கான ரூபாய் இல்லைன்னா யாரும் வந்து மருத்துவ படிப்பை படிக்க முடியாது. ஆனால் ஒரு ஏழை விவசாய குடும்பத்தைச் சேர்ந்த எளிய அரசு பள்ளி மாணவர்களை எந்த விதமான கட்டணமும் இல்லாமல், விலையில்லாமல் இலவசமாக கல்வி பயில மருத்துவ கல்வியை படிக்க முடியும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தவர் எடப்பாடியார். இப்படியே அதனுடைய நீட்சி இதில் வந்து பெரும்பான்மையை யார் கிளைம் பண்ண முடியும்னு கேட்டிங்கன்னா 100க்கு 100% தமிழகம் வளர்கிறது என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். அதைத்தான் சொல்ல முடியும். வேற நீங்கள் உங்க திமுக எந்த இடத்துலையும் கிளைம் பண்ண முடியாது. இன்னைக்கு வந்து ஏறக்குறைய 600-700 மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நீங்கள் கச்சத்தீவை இந்திரா காந்தி அம்மையார் தாரை வார்த்த போது நீங்கள் பேசாமல் வாய்மூடி மௌனியமாக இருந்துவிட்டு நீங்கள் செஞ்ச அந்த அழிச்சாட்டியத்தினால தான் இன்னைக்கு வந்து 1000 சொச்சம் மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கார்கள். தகவல் உரிமை சட்டத்தில் வாங்கியிருக்கிறாங்க. அதற்கான காரண கர்த்தாவாக அமைந்தது நீங்கள் உங்களுடையது தான். அதுபோல் வந்து கபினி, ஹேமாவதி, கேரங்கி அத்தனை அணைகளையும் கிருஷ்ணராஜசாகரை தவிர பாக்கி அத்தனை அணைகளையும் கர்நாடக அரசு கட்டுகின்ற போது அதை தடுத்து நீங்கள் வந்து சட்டமன்றத்தில் எதுவும் சொல்லாமல் நீங்கள் வந்து வாய்மூடி மௌனியாக இருந்ததால் அங்கே அத்தனை அணைகளும் கட்டப்பட்டன. இன்றைக்கு தஞ்சை நாகை திருவாரூர் உட்பட மயிலாடுதுறை உட்பட 10 மாவட்டங்கள் கோடிக்கணக்கான மக்களுடைய விவசாயம் வந்து பிரச்சனையாகி ஒவ்வொரு ஆண்டும் ஆண்டுதோறும் பிரச்சனையாகிறது என்று சொன்னால் அதுவும் உங்களுடைய காரணம்தான். எந்த இடத்துலையும் தமிழக மக்களினுடைய நலனுக்காக திராவிட முன்னேற்ற கழகம் உழைத்ததாக வரலாறு கிடையாது.
சார், இப்போ மதுரையில் வந்துட்டு இந்த இதுவும் இல்லாமல் நிறைய நலத்திட்ட உதவிகளும் திறந்து வச்சிருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, நலத்திட்ட உதவிகள்ல என்ன பாலங்கள் திறந்திருக்காங்க? பாலங்கள்லாம் எடப்பாடியார் அவர்கள் ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்டது. நலத்திட்டங்களை கொடுப்பது என்பது வேறு. இங்கே உங்களுடைய அரசுல ஊழல் என்ன மாதிரியான இருக்கிறது? நீங்கள் மதுரையில் வந்து நேற்று இது பண்ணி சொல்கிறாரு, அங்கே தானேங்க நீங்கள் அந்த இவர் மேயர் இந்திராணியினுடைய கணவர் பொன் வசந்த் அவர்கள் வந்து 200 கோடி ரூபாய் அங்கே வந்து சொத்து வரியில் பிரச்சனை ஏற்பட்டு சொத்து வரியில் வந்து அதை தனியாக லூட்டிங் பண்ணதில் வந்து அவர் அரசு செய்யப்பட்டு தமிழக அரசினுடைய லஞ்ச ஒழிப்புத்துறையை அவர் அரெஸ்ட் பண்ணி இது பண்ணாங்க. அதுக்கு பிறகு அழுத்தம் தாங்காமல் அந்த மேயரையே நீங்கள் பதவி நீக்கம் செய்ய சொன்னீங்க. இதுதான் இங்கே வந்து நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னமும் பார்த்தீங்கன்னா நேற்றைக்கு முதல் நாள் வந்து அங்கே கோபி போடியில் வந்து அந்த ஏலக்காய் இதாக இருக்கிற நகராட்சி சேர்மனுடைய கணவரை வந்து அந்த அங்கே கிட்டத்தட்ட 1000 கோடி ரூபாய் பிரச்சனை இருக்குன்னு சொல்லி இடி வந்து அங்கே ரைடு பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்படி உங்களுடைய அரசுல ஏதாவது மக்களுக்கு நலன் சார்ந்து எதுவும் நீங்கள் செய்கிறீங்களா? உங்களுடைய ஒவ்வொரு துறையிலும் ஊழல். இன்றைக்கு ஊழலுடைய ஊற்றுக்கண்ணாக என்னைக்கும் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லுவாங்க, ஊழலின் ஊற்றுக்கண் திமுக. அதை இன்னமும் திரும்ப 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 நீங்கள் நிரூபிச்சுக்கிட்டு தான் இருக்கீங்க. இன்னைக்கு கூட வந்து அமலாக்க பிரிவு வந்து தமிழக டிஜிபிக்கு ஏற்கனவே எழுதின கடிதம் தான். குடிநீர் வழங்கல் மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சித்துறை municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் 888 கோடின்னு அன்னைக்கு எழுதியிருந்தாங்க. இன்னைக்கு ரிமைண்டர் கடிதத்தில் என்ன எழுதியிருக்காங்கன்னா 1020 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கிறது. இதில் நீங்கள் எஃப்ஐஆரை போட போறீங்களா, வாய்மூடி மௌனமாக இருக்க போகிறீர்களா என்று சொல்லி அதில் எதில் நடந்துச்சுங்கிறது ஏற்கனவே வந்து குடிநீர் வழங்கல் துறையில் அசிஸ்டன்ட் இன்ஜினியர், சூப்பரண்டிங் இன்ஜினியர் போன்ற அப்பாயின்மெண்ட்டுகளில் ஏற்கனவே தவறு நடந்துச்சுன்னு சொல்லி அதுலேயே வந்து அவங்க அழகாக சுட்டி காட்டியிருந்தாங்க. நாங்கள் இங்கே வந்து சுட்டி காட்ட விரும்புவது ஒரு டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்கை மட்டும்தான் நாங்கள் காட்டுறோம். இன்றைக்கி இப்போ எடப்பாடியார் இப்போ ஒரு 11 செகண்டுக்கு முன்னே அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்கை மட்டும்தான் சொல்கிறோம். அந்த துறைகளில் 150 பேருக்கு வேலை கொடுத்ததில் வந்து ஊழல் நடந்திருக்குன்னு அன்னைக்கு சொன்னாங்க. இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒவ்வொரு துறையிலும் நடக்கின்ற அந்த நகர்ப்புற வளர்ச்சி அன்று குடிநீர் வழங்கல் துறை இதில் வந்து அப்பாயின்மெண்ட்டுக்கு 7.5% முதல் 10% இதை வந்து லஞ்சமாக கேட்குறாங்க. லஞ்சமாக வாங்கப்படுகிறது, லஞ்சமாக கேட்குறாங்கன்னு லஞ்சமாக வாங்கப்படுகிறது. இதுலேயே வந்து அந்த துப்புரவு தொழிலாளர்களை வந்து அவுட் சோர்சிங் விட்டதன் மூலமாக அது வந்து நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இங்கே ரிப்பன் கட்டடத்துக்கு முன்னால் போராடுகின்ற போது, ஏன்னா ஓட்டு போட போகிறது இந்த மக்கள் தான். எங்கேயோ இருக்கிற ராம்கி நிறுவனம் வந்து இவங்களுக்கு ஓட்டு போட போறல. அப்போ அந்த போராடுகின்ற மக்கள் 25 நாள் 30 நாள் அந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காம போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் அந்த அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசாய்க்க கூட இந்த தமிழக அரசு வரவில்லை என்று சொன்னால் அதற்கு பின்புலத்தில் கட்டிங்கும் கமிஷனும் தான் இருக்குங்கிறது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுது. அதில் வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு. அவர்களுக்கு வீடு கட்டி கொடுப்பதிலிருந்து அவர்களுக்கான அத்தனை அத்தனை துறைகளில் இருப்பதிலிருந்து நபார்டு வங்கியினுடைய இதில் நடக்கிற அந்த நிகழ்வு வரைக்கும் அத்தனையிலையும் கமிஷன் போயிருக்கு. 1020 கோடி ரூபாய்க்கு ஊழல் நடந்திருக்கு. எஃப்ஐஆர் போட போறீங்களா இல்லையான்னு இன்னைக்கு வந்து மத்திய அமலாக்க பிரிவு கேட்டிருக்கிறது. இதை தாண்டி எதை சாதித்ததாக இவர் வந்து நாங்கள் வளர்ச்சியில் இருக்கிறதுன்னு சொல்கிறாருன்னு அவர் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த போதைப் பொருள் இதில் எல்லாம் நடக்கிறத வச்சு வளர்ச்சின்னு நினச்சிக்கிறாரோங்கிறது சந்தேகம்தான் வருது.
சார், ஒரு பக்கம் இது போன்ற விஷயங்களை வந்து திமுக சொல்லிகிட்டே இருக்கு. ஒரு பக்கம் உதயநிதி, துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்துட்டால் தமிழகத்தை வந்து பாஜகவுக்கு வித்துருவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு இது சொல்றாங்க. புதிய கல்விக் கொள்கை கொண்டு வந்து ஹிந்தியை மறுபடியும் கொண்டு வந்துருவாங்க, சமஸ்கிருதத்தை மறுபடியும் மறைமுகமாக திணிச்சிருவாங்கன்ற மாதிரியான பரப்புரைகள் பண்ணிக்கிட்டே இருக்காரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னைக்கும் இருமொழி கொள்கை தான். எப்பயோ எடப்பாடியார் அறிவிச்சிட்டார். வேலூர் மாநாட்டில் மாணவர் அணி மாநாடு நடந்ததில் கூட திரும்பவும் அறிவிச்சார். எந்த இடத்துலையும் தமிழ், எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, தவறு செய்வது அவர்கள், தமிழகத்தை காட்டி கொடுப்பது அவர்கள், அவர்கள் நம்மளை குற்றம் சாட்டுறாங்களேங்கிறது தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. ஈழப்பிரச்சனையாக இருக்கட்டும், ஈழப்பிரச்சனையில் 1.5 லட்சம் தமிழர்களை கொன்று குவிச்சவங்க கேட்டால் தமிழ் கீழடி, நீங்கள் கருத்து ரீதியாக ஆதரிக்கிறதுங்கிறது வேற, இங்கே உணவுக்கு போராடுற அந்த மக்களுக்கு உணவை கொடுப்பது என்பது வேறு, அவர்களுடைய கோரிக்கைக்கு செவிமடிப்பது மடுப்பது என்பது வேறு. எதையுமே செய்யாமல் இருந்துவிட்டு இன்னைக்கு நீங்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், நீட்டில் வந்து நான் விலக்கு பெற்று தரேன்னு செஞ்சுட்டாரா? எதையுமே செய்யாமல் எப்படி தன்னுடைய தாத்தாவும் தன்னுடைய அப்பாவும் இந்த தமிழகத்திற்கு பொய்யான வாக்குறுதிகளை சொல்லி மக்களை ஏமாற்றுகிறாரோ அதே வேலையை அதை விட சிறப்பாக ஏமாற்றுகின்ற வேலையை அதை விட சிறப்பாக இன்றைக்கு உதயநிதி செய்து கொண்டிருந்தனர். எந்த இடத்திலும் ஒரு சுண்டி விரலை கூட நீட்டி எடப்பாடியாரை விமர்சிக்கின்ற தகுதி உதயநிதி ஸ்டாலினுக்கு கிடையாது. ஏன்னா இந்த எங்களுடைய தஞ்சை மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக நேற்றைக்கு முதல் நாள் கூட நீங்கள் தகவல் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த ONGCக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்த PR Pandian அவர்கள் 13 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுத்து இன்றைக்கு திருச்சி சிறைக்கு சென்று இருக்க. ஒரு சமூக நலன திட்டங்களுக்காக சமூக நலனுக்காக போராட்டத்தை முன்னெடுக்கின்றவர்களுக்கு இப்படியான ஒரு பரிசினை அளிப்பது என்பது சமுதாயத்தில் எவனும் போராடாத முன்வராத அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற சமீட்சையாக இருக்க முடியும். அந்த பாதுகாக்க அதையே நாங்கள் தான் நினச்சோம். அதுக்கு ஓரிரு ஆண்டுகளுக்கு முன்பே அந்த பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் வந்திருந்தால் அந்த பிரச்சனையே வந்திருக்காது. ஆனால் அந்த தஞ்சை மண்டலத்தை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார். அந்த பகுதியில் மீத்தேனும் ஹைட்ரோ கார்பன் எடுக்கலாம்னு அனுமதி கொடுப்பதற்கு காரணமாக அமைந்தவர் மு.க. ஸ்டாலின். அதனால எந்த இடத்துலையும் எதையும் சாதிக்காமல் மக்களுடைய ஞாபக மறதியை, நீங்கள் தஞ்சை மண்டலத்தில் பிறந்தவன், நாங்களும் தஞ்சை டெல்டாக்காரன் தான் சொல்றீங்க. ஓரிரு மாதங்களுக்கு முன்பு தஞ்சை பகுதிக்கு போனாங்களே எடப்பாடியார், அத்தனை கொள்முதல் நிலையங்களிலேயும் அந்த மூட்டைகள், நெல் மூட்டைகள் முளைத்து மக்களுடைய உணவுக்கு எங்கேயோ இருக்கிற காஜாவுக்கு போராடுறீங்களே, உணவு பஞ்சம் நடக்குதுன்னு சொல்லி இந்த உணவை வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து முளைச்சி போய் கிடக்கு, கொள்முதல் செய்த மூட்டைகளை கூட சரியாக கொண்டு போவதற்கு வழி இல்லாமல் வைத்திருக்கிறார்கள். ஈரப்பதத்தை உயர்த்துங்கன்னு கேட்குறீங்க. ஈரப்பதமே வராமல் அந்த இதை பாதுகாத்திருக்கலாமே. நீங்கள் வந்து கொள்முதலை கரெக்டாக பண்ணியிருந்தா. கேட்டால் கடைசி நேரத்தில் சில பகுதிகளில் சொல்கிறாங்க எங்களுக்கு வந்து சாக்கு மூட்டைகள் வரலன்னு சொல்லி. அப்போ எவ்வளவு விளைச்சல் வருகிறது, எவ்வளவு சாகுபடி நடந்திருக்கிறது, இதற்கான இதை கூட செய்யாமல் அந்த பகுதியில் இருக்கிற மாவட்ட ஆட்சியர்கள் என்ன செய்கிறாங்க, இதையெல்லாம் மானிட்டர் பண்ண வேண்டிய உங்களுடைய உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் இவர் அர சக்கரபாணி என்ன பண்ணிட்டு இருக்காரு? இதையெல்லாம் நம்ம நோட் பண்ண வேண்டியிருக்கு. எல்லாத்துலேயும் செய்வது பூரா தப்பு. படிப்பது ராமாயணம், இடிப்பது பெருமாள் கோயில் என்பது போல பொய்யான ஒரு மாயையை தமிழர்களுக்கு எதிராக இருக்கு. எங்கே எந்த இடத்துலையும் தமிழர்களுடைய உரிமையை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விட்டு கொடுத்ததாக நாங்கள் மத்திய அரசில் வந்து நாங்கள் உங்களைப் போல 18 ஆண்டுகள் அங்கம் வகிக்கலை. உங்களைப் போல வந்து நாங்கள் வந்து 9 கேபினெட் அமைச்சர்களை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வைத்திருந்தது கிடையாது. 2007 காவிரி உச்சநீதிமன்ற தீர்ப்பு வெளியிடப்பட்டது உங்களுக்கு நல்லா தெரியும். அதை கூட உங்களுடைய அரசு அங்கே ஆட்சியில் இருந்துச்சு, ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு ஆட்சியில் இருந்துச்சு. அதை உடனடியாக நீங்கள் கொண்டு வர முடியாமல் 2011 ஆட்சி வந்ததற்கு பிறகு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்ததற்கு பிறகு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த 205 டிஎம்சி தண்ணீர் என்பது கூட அதை கூட இன்னைக்கு வந்து 178 ஆக்கிட்டாங்க. 205 டிஎம்சி தண்ணீர் என்பதை அரசு வெளியிடுவதற்கு கூட புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் வந்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு தான் கொண்டு வந்தாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த பீரியடு ஏதோ நம்மளுடைய அரசு இல்லைன்னு சொன்னா தமிழர்களுக்கு துரோகம் இழைத்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள். 9 அமைச்சர்களை வச்சிருந்தீங்கல்லங்க, நீர்ப்பாசனத்துறையை வாங்கி அதை வந்து நீங்க அரசு இதில் வெளியிட வச்சிருக்கலாம்ல. உங்க கவர்மெண்ட் தானங்க இருந்துச்சு. 2007னா யாருடைய கவர்மெண்ட்டுங்க? 2004லேருந்து 2009 உங்க அரசு, 2009லேருந்து 2014 வரை 10 ஆண்டுகள் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசுல மன்மோகன் சிங் அரசுல இருந்தீங்க. அந்த ஒரு காவிரி பிரச்சனையினுடைய அரசு இதழ கூட உங்களால் வெளியிட முடியாத சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா அப்ப என்ன பண்ணி கொண்டிருந்தீர்கள்? 2G spectrum போன்ற வழக்குகளுக்காக வாய் மூடி மௌனமாக காங்கிரஸ் அரசிடம் எதையும் கேட்காமல் இருந்துவிட்டு இன்னைக்கு தமிழர்களுக்கு ஏதோ சாதித்து கிழித்து விட்டதாக பொய்யான வாக்குறுதியையும் இப்போ தமிழ்நாட்டு மக்கள் ஞாபகம் மறதி அதிகம் என்று உதயநிதி நினைத்துக் கொண்டிருக்கிறார் போலருக்கு. வர்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் பிரச்சாரத்தின் மூலமாகவே இவர்களை தோற்கடிப்போம்.
இல்லை, நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, ஆனால் எந்த சக்தியாலும் வரக்கூடிய 2026 திமுக வெல்வதை தவிர்க்க முடியாதுன்னு சொல்கிறாரு. அதே போல் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய காங்கிரஸ் இப்போ தவெக பக்கம் போக போகிறதா ஒரு பேச்சு அடிபடுது. அவர் பிரவீன் சக்கரவர்த்தி விஜயை சந்திச்சுட்டு போயிருக்காரு. இது பின்னாடி திமுக ஒரு பயத்தில் ஒரு கலக்கத்தில் இருக்கிறதா சொல்லப்படுது.
நிச்சயமாக, அதாவது வந்து காங்கிரஸில் வந்து ஏற்கனவே அந்த இது வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. சட்டமன்ற குழு தலைவர் அதுமே கிரீஷ் ஜோடங்கர் வந்து ஏற்கனவே நடந்த திருநெல்வேலியில் நடந்த மாநாட்டில் நான் 130 100 சொச்சம் தொகுதிகளை கேட்போம்னு சொன்னதிலிருந்து சாறை குடித்து விட்டு சக்கையை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி முன்னாள் தலைவர் KS அழகிரி சொன்னதிலிருந்து, அதற்கு அடுத்ததாக ராஜேஷ் சட்டமன்ற குழு தலைவர் வந்து நம்ம ஆட்சியில் பங்கு கேட்போம்னு சொன்னதிலிருந்து, இப்போ வந்து பிரவீன் சக்கரவர்த்தி பார்த்திருப்பதிலிருந்து அவர்களுக்கு நன்றாக தெரிகிறது இந்த ஆட்சியின் மீது மிகப்பெரிய அபரிமிதமான வெறுப்பு தமிழகம் முழுவதும் இருக்கிறது. இந்த கூட்டணியில் நம்ம எத்தனை சீட்டு வாங்கினாலும் தோல்வியை தான் தழுவ போறோம்னு சொல்லி அவங்க தப்பித்துக் கொள்வதற்கு பார்க்கிறார்களோ என்ற ஐயம் எழுகிறது. ஏன்னா எந்த இடத்துலையும் இவங்க சோபிக்கவே இல்லை. இந்த அரசு வந்து வந்ததற்கு பிறகு இந்த 1000 ரூபாய் தொகை கொடுத்ததை தவிர பாக்கி இவர்களால் வந்து மூடப்பட்ட துறைகள் அத்தனை, உங்களுக்கு இந்த தாலிக்கு தங்கம் திட்டத்தை நிறுத்தியதாக இருக்கட்டும், மடிக்கணினிகளை நிறுத்தியதாக இருக்கட்டும், எந்த ஒரு திட்டத்தையும் இவர்கள் முறையாக செயல்படுத்தவில்லை. அந்த 1000 கோடி ரூபாய், அந்த 1000 ரூபாயை கூட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கான தொகையை மடைமாற்றம் செஞ்சுட்டாங்கன்னு நோட்டீஸ் கொடுத்துருக்குறாங்க. அதனால எந்த இடத்துலையும் இது வந்து வெகுஜன மக்களுக்கு எதிரான மக்கள் விரோத அரசாக வந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மனமகிழ் மன்றங்கள். நேற்று கூட வேலூரில் வந்து ஒரு அரசியல் இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் வந்து அந்த மணமகிழ் மன்றத்தை எதிர்த்து போராட்டம் நடத்தி மிகப்பெரிய தள்ளுமுள்ளாகி இருக்கிறது. இன்னைக்கு சட்டத்தை செயல்படுத்த வேண்டிய காவல்துறை சட்டவிரோதத்திற்கு செயல்படுகின்ற அளவிற்கு அங்கே வந்து பாதுகாப்பு யாருக்கு கொடுக்குறாங்கன்னா மணமகிழ் மன்றங்களுக்கு. தமிழகம் முழுவதும் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல மட்டுமே 240 மணமகிழ் மன்றங்கள் வந்திருக்கு. மணமகிழ் மன்றம்லாம் வேற ஒன்றும் இல்லை, எலைட் பார்ஸ் அவ்வளோதான். இவங்க வந்து ஏற்கனவே வந்த புதுசுலேயே வந்து எப்படி வந்து 8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக ஆக்குவோம்னு சொல்லி ஒரு சட்டவிரோத சட்டத்தை கொண்டு வர முயற்சி செய்தார்களோ, அதே போல் 24 மணி நேரம் செயல்படுகின்ற ATM மிஷின்கள் போல மதுபான கடைகளை கொண்டு வருவதற்கு முயற்சி செய்தார்கள். நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமா கோயில் என்று நீங்கள் தமிழர்களுக்கு எதிராக, தமிழ் மக்களுக்கு எதிராக அனைத்து செயல்களையும் செய்துவிட்டு நாங்கள் ஏதோ தமிழகத்திற்கு சாதித்து விட்டோம் என்று ஊடகங்களை மட்டும் உங்களுடைய கைகளிலே போட்டுக்கொண்டு மக்களை ஏமாற்றி மக்களை முட்டாளாக அடித்து விடலாம் என்று உதயநிதி நினைத்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமாக இந்த தேர்தலிலே அதை எடுபடாதுங்கிற கருத்தை பதிய வைக்க விரும்புகிறேன்.
நிச்சயமா சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்க நன்றி சார்.
மனமார்ந்த நன்றி.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டிசம்பர் 10 அன்று நடைபெறவுள்ள வரலாற்று சிறப்புமிக்க செயற்குழு பொதுக்குழுவிற்கு வருகை தரும் நாளைய முதல்வரே கழக பொதுச் செயலாளர் எடப்பாடியாரே வருக வருக. அதிமுக இலக்கிய அணி மாநில இணைச் செயலாளர் டி சிவராஜ்.